காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே மகா பெரியவரோடு அணுக்க தொண்டர்களாக இருந்த சீடர்கள், அவர்களுக்கும் பெரியவருக்கும் இடையே நிகழ்ந்த ரசமான சம்பவங்கள், இவைகளை ஒவ்வொரு நாளும் நாம் சிந்தித்து வருகிறோம். அந்த வகையில் கடந்த 5 நாட்களாக மேச்சேரி பட்டு சாஸ்திரிகள் என்பவருடைய வாழ்க்கையில் நிகழ்ந்த சில சம்பவங்களை நான் கேள்விப்பட்ட, பத்திரிகைகளில் வாசித்து அறிந்த சம்பவங்களை நான் பகிர்ந்து கொண்டேன். இப்பொழுது நான் மகா பெரியவரோடு எப்பொழுதும் உடன் இருந்த வேதபுரி அவர்களுடைய வாழ்க்கையில் நிகழ்ந்த சில சம்பவங்களை நான் பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். முதலில் திரு வேதபுரி அவர்கள் எப்படி பெரியவரோடு வந்து சேர்ந்தார் அப்படிங்கிறத சொல்லணும். ஏன்னா அதுவே ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். வேதபுரியினுடைய கிராமத்திற்கு பெரியவர் சென்றிருந்த பொழுது வேதபுரிக்கு 6 வயசு. அப்படியே நீங்க இன்றிலிருந்து 100 ஆண்டுகளுக்கு பின்னாடி போயிடலாம். பெரியவர் அங்க தங்கி இருக்கும் பொழுது வேதபுரி குடியிருக்கிற தெருவில் இருக்கக்கூடிய ஒரு பாட்டி மலர் செடிகளிலே இருந்து பூக்களை பறித்து அந்த பூக்களை கட்டி மாலையாக தொடுத்து சரம் சரமாக கொடுத்து அதை வேதபுரி கையில கொடுத்து போய் பெரியவாட்ட கொடு என்று சொல்லி அனுப்புவது பாட்டியோட வழக்கம். ஒரு திருப்பணி போல பாட்டி அந்த காரியத்தை செய்து வந்தாள். பாட்டிக்கு நேரா பெரியவர்கிட்ட வந்து கொடுக்கறது அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூச்சம் மட்டுமல்ல, பாட்டி கிட்டத்தட்ட ஒரு தவ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு ஒதுங்கி இருக்கின்ற ஒருத்தி, ஒரு விதவை பெண். மடாதிபதிகளுக்கென்று சில தர்மங்கள், சில நியமங்கள் இருக்கிறது. அந்த வகையில் அவர்களை நாம் தீண்டிவிடக்கூடாது, அவர்கள் சில காட்சிகளை கண்டுவிடக்கூடாது, அவர்களுக்கு சில விஷயங்கள் ஆகாது என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன்னா அவர்கள் பூஜைகள், புனஸ்காரங்கள், ஜபம் இவைகளினாலே தங்களுடைய உடம்பை ஒரு மின் நிலையம் போல மாற்றி வைத்துக் கொண்டிருக்கின்றவர்கள்.
அவர்களுக்குள்ள ஒரு மிகப்பெரிய சேமிப்பு உண்டு. எப்படி ஒரு பகுதியில் மின்சாரம் நிறைய சென்று சேர்வதற்கு அங்கங்க அங்கங்க டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் வைத்திருப்பார்கள். அந்த டிரான்ஸ்ஃபார்மரில் தான் அது அதுக்கப்புறம் தான் அது டிஸ்ட்ரிபியூஷன் ஆகும். அந்த டிரான்ஸ்ஃபார்மரை போல தங்களுடைய பூஜை புனஸ்காரங்களாலும் வழிபாடுகளாலும் தங்களை அவர்கள் வைத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மாதிரி ஒரு வெகுஜனமான நம்மால வாழ முடியாது, நம்மளால செய்ய முடியாது. காத்தால 3:30 மணிக்கு எழுந்திருந்து ராத்திரி 11 மணி வரையிலும் கண்முழித்து தினந்தோறும் ஆயிரக்கணக்கான மந்திரங்களை இடைவிடாமல் ஜபித்து அறுசுவை அப்படின்னு சொல்லக்கூடிய சுவைகளை எல்லாம் தவிர்த்து பால், பழம், கஞ்சி, பொரி, மோர் என்று சொல்லப்படுகிற எளிய உணவை மட்டுமே உண்டு நிறைய விரதங்கள் இருந்து வெறுந்தரையில படுத்து இப்படி அவர்களுக்கான ஆச்சாரங்கள், அவர்களுக்கான நியமங்கள் ரொம்ப கடுமையானவை. அதனால அதெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொன்னா, இயற்கையினுடைய பஞ்சபூத பேராற்றலை அவர்கள் வைத்துக்கொண்டு அதைத்தான் அவர்கள் ஆசீர்வாதமாக நமக்கு தருகிறார். நம்மளாலெல்லாம் நம்ம வாழ்க்கையில அதையெல்லாம் அடைவது கஷ்டம். ஆனா அது இல்லாமல் வாழவும் முடியாது. ஆக நம் அத்தனை பேருக்குமாக அவர் ஒருவர் இருந்து கொண்டு அதையெல்லாம் செய்கிறார். அதனாலதான் அவர்கள் வரும்பொழுது ஆச்சார சுத்தியோடு அவர்கள் மேல் யாரும் பட்டுவிடாமல் அவர்களுக்கு நாம் ரொம்ப பக்கபலமாக இருந்து அவர்களுடைய ஆச்சாரத்திற்கும் துணை செய்கிறோம். காலத்தினால இந்த விஷயம் என்ன ஆகிவிட்டதுன்னா, இது பற்றின சரியான புரிதல் இல்லாத நிலையில இதை தீண்டாமையோடு கொண்டு போய் சேர்த்து விட்டார்கள். மேலே பட்டா என்ன, தீப்பிடிச்சிருமா என்று குதர்க்கமாக கேள்வி கேட்பது அப்படி இப்படின்லாம் பேச ஆரம்பித்து விட்டார்கள். இதை சரியாக புரிந்து கொள்ளணும். சரியாக புரிந்து கொண்டால் நாம் அதை அனுசரிப்போம். என்னுடைய பாட்டி கூட ரொம்ப ஆச்சாரமானவள். அவள் குளித்து விட்டு வருவாள், நான் விளையாடிட்டு வருவேன். அவள் குளித்து விட்டு வந்ததெல்லாம் எனக்கு தெரியாது, ஓடி போய் கட்டிக்கொள்வேன். பாட்டி உடனே திரும்ப போய் குளிப்பா. பேரன் தானே நான் பட்டா என்ன குறைஞ்சு போயிடும். இங்கே பேரன் உறவெல்லாம் கணக்கு கிடையாது. ஆச்சாரத்திற்கு ஒரு தூய்மை இருக்கிறது. தூய்மைன்னா அது கிருமி சார்ந்தது மட்டுமல்ல, சரீரம் சார்ந்ததும் கூட. அப்படின்னா பாட்டி என்கிட்ட தீண்டாமை பார்த்தாள்னா அர்த்தம் கிடையாது. அது ஒரு வகை நெறி. நான் என் குடும்பத்திலேயே பார்த்திருக்கேன். ஆகையினால் அந்த நெறிப்பாடு மிகுந்தவர்கள் இவர்கள். எதுக்கு நான் இவ்வளோ தூரத்துக்கு விளக்கமாக நான் இந்த விஷயத்தை சொல்றேன் அப்படின்னாக்கா, பெரியவரோடு உடன் இருக்கும் பொழுது இந்த நெறிப்பாடுகளை எல்லாம் அவருடைய சீடர்களும் கட்டாயம் பின்பற்றி ஆகணும். அதனாலதான் அந்த பாட்டி இருக்கா இல்லையா, அவ வந்து மாலையை கட்டி பெரியவர் வேதபுரி கிட்ட கொடுத்து நீ கொண்டு போய் கொடுன்னுவார். அவரும் எடுத்துக்கொண்டு வந்து கொடுப்பார். 6 வயசு பையனுக்கு என்ன தெரியும்? இன்னொரு விஷயம், வேதபுரி 6 வயசு சிறுவனாக இருந்த காலத்துலலாம் சிறுவர்களுடைய உடை அப்படிங்கிறது இடுப்புல ஒரு துண்டு, அவ்வளவுதான். இல்லைன்னா கோமணம். இந்த அரடவுசர் சட்டை இதெல்லாம் 50களுக்கு பிறகுதான் வந்தது. வெள்ளைக்காரர்கள் இங்கே வந்து ஆட்சி செய்ய தொடங்கி அவர்களுடைய கலாச்சாரம் வளர ஆரம்பித்து பேண்ட் சட்டை அப்படின்னு வந்து, அதற்கு பிறகுதான் சிறுவர்களுக்கு அரை ட்ரௌசர் அப்படிங்கிறதெல்லாம் வந்து, இதெல்லாம் 40-50களில் வந்தது. போன நூற்றாண்டினுடைய தொடக்கத்தில் வந்து பள்ளி மாணவர்களே எப்படி வருவார்கள்னா வேஷ்டி தான். கல்லூரிகளுக்கு கூட வேட்டி சட்டையோடு தான் மாணவர்கள் சென்றார்கள். இது அந்த காலத்து வழக்கம். அந்த வகையில் ஒரு இடுப்புல ஒரு துண்டோட தான் இருப்பார், தலையில குடுமி. வெள்ளைக்காரர்கள் வந்த பிறகுதான் கிராப் வைத்துக் கொள்கின்ற பழக்கம் எல்லாம் நமக்கு வந்தது. அதனால் அந்த குடுமியோடு நெற்றியில விபூதி கீற்றோடு இடுப்புல துண்டோடு வேதபுரி வந்து பெரியவர்கிட்ட பூமாலையை கொடுக்கும் பொழுது பெரியவர் கேட்பார், யார் யார் கொடுத்தா அப்படின்னும் பொழுது பாட்டி கொடுத்தா அப்படின்னுவார். உன் பாட்டி பரவாயில்ல, தினந்தோறும் உன்னை இந்த விஷயத்துக்கு உபயோகப்படுத்திக்கிறா அப்படின்னு சொல்லி இப்படி பாட்டி கொடுத்த பூவை கொண்டு வந்து பெரியவரிடம் கொடுக்கும் ஷாக்கில் தான் பெரியவருக்கும் வேதபுரிக்கும் நட்பே உருவானது. அப்போ ஒரு நாள் பெரியவர் வந்து அவருடைய அந்த வெகுளித்தனமான நடவடிக்கைகளை பார்த்துவிட்டு, நீ என்ன பண்ற, படிக்கிறியா அப்படின்னு கேட்கும் பொழுது, படிக்கணும், ஆனால் அப்பா வந்து ரொம்ப கஷ்டப்படுறா, என்ன பண்றதுன்னு தெரியல, வேதம் படிக்க சொல்றா, ஏதாவது ஒரு பாடசாலையில சேரணும் அப்படின்னு சொல்றார். மிகுந்த ஏழை மாணவர்கள் வந்து வேத பாடசாலையில் சேர்ந்து குருகுல வாசம், அங்கேயே தங்கி பல ஆண்டுகள் இருந்து வேதங்களை கற்றுக்கொள்வது அப்படிங்கிறது ஒரு வழக்கமாக இன்றைக்கு இருந்தது. அவர்கள்தான் பின்னாளில் பண்டிதர்களாக வந்து பல குடும்பங்களில் நடக்கின்ற வேள்விகள் மற்றும் நிகழ்வுகளுக்கு வாத்தியாராக அவர்கள் இருந்தார்கள். இன்றைக்கும் அப்படித்தான் நடைமுறையில் இருக்கிறது. உடனே பெரியவர் பார்த்தார், உங்க அப்பாவை வர சொல்லு அப்படின்னு சொல்லி வேதபுரியினுடைய அப்பாவை வர சொல்லி, உன் பிள்ளையை நான் கூட்டிக்கிறேன், அவன் என் கூட இருக்கட்டும், உனக்கு ஆட்சேபனை இல்லையே என்று சொல்ல அவரும் தாராளமாக அழைத்து கொண்டு செல்லுங்கள், உங்களோடு இருப்பது அப்படிங்கிறத விட ஒரு சிறந்த விஷயம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி அவரும் ஒப்புக்கொள்ள, அதற்கு பிறகு அந்த ஊரை விட்டு பெரியவர் கிளம்பும் பொழுது வேதபுரி கையில தனக்கான துணிமணியை ஒரு துணிப்பையில் போட்டு எடுத்துக்கொண்டு போறார். எல்லோரும் வண்டி கட்டி கொண்டு அந்த வண்டியில போகும்போது இவரும் போய் அந்த வண்டியில ஏறிக்கொள்ள முயற்சி செய்யும் பொழுது அந்த ஏற்கனவே அங்கே இருக்கிற சீடர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்கள் வந்து இப்படி பெரியவர் இவர் 6 வயசுல இந்த பையன் கூடவே வர்றதை பார்த்துட்டு, டேய் போடா வீட்டுக்கு போய் வேலையை பாடுற, எங்கடா எங்க கூட வர என்று சொல்லி இடமே தரல. உடனே வேதபுரி என்ன பண்றார், வேகமாக பெரியவருடைய பல்லக்கு கிட்ட போய் என்னை சேர்த்துக்க மாட்டேங்கிறா என்று வெகுளித்தனமாக சொல்ல, அதற்கு பிறகு பெரியவர் அவர்களை கூப்பிட்டு அவன் இனிமே நம்மோடு தான் இருப்பான், அவனை சேர்த்து கொள்ளுங்கள் என்று சொல்லி அதற்கு பிறகு அப்படி வந்து சேர்ந்தவர் தான் வேதபுரி. 6 வயசுல வந்து சேர்ந்தவர். பெரியவருடைய ஒவ்வொரு சிறு சிறு செயல்களையும் பக்கத்திலிருந்து பார்த்தவர். இவரோட வாழ்க்கையை தொட்டு வேடிக்கையாக கூட பல சம்பவங்கள், ஆனால் அந்த சம்பவங்களில் பல பாடங்கள் நமக்கு. அது என்ன, நாளை வரை காத்திருங்கள்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.